Robo Shankar வாழ்க்கை. ஆணழகனாக தொடங்கி ஆணழகனாக முடிந்த Robo Shankar வாழ்க்கை. தொடங்கிய இடத்திலிருந்தே கடந்த 2023 ஆம் ஆண்டு 25 ஆண்டுகள் கழித்து மதுரையில் நடைபெற்ற 37வது ஆண்டு ஆணழகன் போட்டியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தனது பழைய வலிமையை நினைவூட்டும் வகையில் உடல் பாவனைகளை செய்து காட்டினார். தமிழ் திரைப்பட உலகை அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளது நடிகர் Robo Shankar மரணம். உடல் நலக்குறைவு காரணமாக கடந்த சில வருடங்களாகவே சிகிச்சை எடுத்து வந்த Robo Shankar உடல் மெலிந்து காணப்பட்டார். பின்னர் மீண்டும் உடல் நலம் தேறி டிவி நிகழ்ச்சிகள், திரைப்பட விழாக்களுக்கு பழைய உற்சாகத்தோடு வந்த Robo Shankar பிஸியாக படங்களிலும் நடிக்கத் தொடங்கினார். நேற்று முன்தினம் படப்பிடிப்பில் பங்கேற்ற Robo Shankar மயங்கி விழுந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நீர்சத்து குறைபாடு காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட Robo Shankar இன்று இரவு 8:30 காலமானார். நடிகராக பல வெற்றி படங்கள் Robo Shankar கொடுத்திருந்தாலும் கூட Robo சங்கரின் ஆரம்ப காலம் என்பது டிவி நிகழ்ச்சி என்றே பலர் அறிந்திருக்கக்கூடும். ஆனால் Robo சங்கரின் தொடக்கம் என்பது மிஸ்டர் சென்னையிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது. Robo சங்கரின் வாழ்வில் ஆணழகன் போட்டி ஒரு முக்கிய திருப்பு முனையான ஒன்று. இளமை காலத்தில் மதுரையில் நடைபெற்ற ஆணழகன் போட்டிகளில் பங்கேற்று மிஸ்டர் மதுரை, மிஸ்டர் தமிழ்நாடு ஆகிய பட்டங்களை வென்று அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். அந்த உடல் வலிமையும் கட்டுமஸ்தான தோற்றமே பின்னாளில் அவருக்கு Robo Shankar என்ற பிரபலமான பெயரை ஏற்படுத்தி தந்தது. அதனைத் தொடர்ந்துதான் தனியார் தொலைக்காட்சி காமெடி நிகழ்ச்சிகளில் மிமிக்ரி கலைஞராக துவங்கிய அவர் தனது அசத்தலான முகபாவனைகள், குரல் கலாட்டாக்கள் மூலம் பிரபலமடைந்தார். பின்னர் வாயை மூடி பேசவும், மாரி, புலி, வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன், வேலைக்காரன், ஹீரோ உள்ளிட்ட படங்களில் நடித்தார். கடந்த சில ஆண்டுகளாகவே மஞ்சள் காமாலை, கல்லீரல் நோய் போன்ற பிரச்சினைகளால் சிரமப்பட்டார். பல மாதங்கள் திரையில் காணப்படாத போதும் அவர் மீண்டும் ஆரோக்கியம் பெற கடுமையாக முயற்சி எடுத்து வந்தார். பூரண உடல் நலத்தோடுதான் இருப்பதை உணர்த்தும் விதமாக தொடங்கிய இடத்திலிருந்தே கடந்த 2023 ஆம் ஆண்டு 25 ஆண்டுகள் கழித்து மதுரையில் நடைபெற்ற 37வது ஆண்டு ஆணழகன் போட்டியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தனது பழைய வலிமையை நினைவூட்டும் வகையில் உடல் பாவனைகளை செய்து காட்டினார். அந்த நிகழ்ச்சி ரசிகர்களுக்கு பெரும் உற்சாகமாக ஏற்படுத்தியது. தற்போது அந்த நிகழ்ச்சியில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் வருத்தத்தோடு பகிர்ந்து வருகின்றனர். இளமை காலங்களில் ஆணழகனாக திகழ்ந்து பின்னர் நகைச்சுவை நடிகராக ஆயிரக்கணக்கான ரசிகர்களை சிரிக்க வைத்த Robo சங்கரின் மறைவு தமிழ் சினிமா கலைஞர்களுக்கு மட்டுமல்ல ரசிகர்களின் மனங்களுக்கும் மிகப்பெரிய இழப்பாகும்.